எல்லாருக்குமே வணக்கம். உங்களை பா பார்த்து நான் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணுறேன். சாரி, கொஞ்சம் நர்வஸாக இருக்கு.
எத்தனை பேர் ஐஸ்வர்யா அவங்களோட தமிழுக்கு இப்ப டிவில கலக்கிட்டு இருக்காங்க? எவ்வளவு பேர் ஃபேன்ஸ் இருக்கீங்க? Let's hear it for Aishwarya Dutta again.
Thank you, thank you, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you Vijay Antony sir. ஒரு பதிவு பதினோரு வருஷம் ஆயிடுச்சு எனக்கு சென்னை வந்துட்டு ஆஹ் வரதுக்கே. எவ்ரி டே உட்காந்து ட்ரை மட்டும் பண்ணிடுவோம். ஆஹ் நல்லா படம் பண்ணணும், நல்லா டைரக்டரோட படம் பண்ணணும் அண்ட் நிறைய நல்ல ஆக்டர்ஸோட படம் பண்ணணும். ஒரு கதை சொல்கிறேன். ஸோ ஏதோ ஒரு பர்த்டே பார்ட்டிஸு, ஏதோ பர்த்டே பார்ட்டிஸில் போகும்போது, இல்லை எதுலையோ எங்கேயோ போகும்போது நாங்கள் எல்லாத்தையும் ஒரு பாட்டோட முடிச்சிருவோம் சார். அது வந்து மஸ்காரா போட்டு மைக்கு
மஸ்காரா போட்டு இல்லாம எந்த பார்ட்டி நல்லா இருக்கும்ல?
யா, ஸோ இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நான் டான்ஸ் ஆடுவேன் அந்த பாட்டுக்கு. உண்மையால வந்து இந்த it it is always said that நம்ம என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம் அது ஒரு நாள் நடக்கும். மேபி அதே மாதிரி இந்த பாட்டு எனக்கு நடந்துச்சு.
டெஃபினெட்லி ரொம்ப அழகான பாட்டு சொன்ன மாதிரி.
ஆஹ் ராஜா சார், நம்ம ப்ரொடியூசர், அவங்களுக்கு ரொம்ப நன்றி. தனா சாருக்கு ரொம்ப நன்றி இந்த பாட்டை எனக்கே கொடுக்கறதுக்காக. ஏன்னா இது ஒரு ரொம்ப ஒரு it's a very responsible song. Melvin sir, what a great beat sir. Like ரொம்ப like I was so excited, ரொம்ப எக்ஸைட்டட் ஆகி தான் டான்ஸ் ஆடிருக்கேன். அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த படம் அண்ட் இந்த பாட் ரொம்ப பிடிக்கும். வர twenty seventh of September Hitler release ஆக போது நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட இந்த படம் பாருங்க. அதுதான் நான் வெயிட் பண்ணுறேன்.